بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, மாணவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்படியான ஒரு நேரத்திலே ஷேகுல் Islam இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்களுடைய அகீதாவோடு சம்பந்தப்பட்ட பைத் அமைப்பிலே தொகுக்கப்பட்ட லாமியா என்ற அந்த தொகுப்புக்கான ஒரு விளக்க உரையை நடாத்துவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் வாரத்தில் வெள்ளிக்கிழமைகளிலும் சனிக்கிழமைகளிலும் மக்ரிப் தொழுகைக்கு பின்னால் இந்த வகுப்பு நடைபெறும் என்பதை முதலில் நான் அனைவருக்கும் அறிய தருகின்றேன். முதலாவது வகுப்பாகிய இன்றைய பாடத்திலே இந்த லாமியா என்ற இந்த தொகுப்பை பற்றிய ஒரு அறிமுகத்தையும் அதனை தொகுத்த ஷேகுல் Islam இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து சில குறிப்புகளையும் கூறுவதற்காக வேண்டி இந்த முதலாவது பாடத்தை நான் அமைத்திருக்கின்றேன்.
அதன் பிரகாரம் பைத் அமைப்பிலே தொகுக்கப்பட்ட இந்த தொகுப்புடைய பெயர் லாமியா என்பதாகும். ஏனென்றால் அந்த தொகுப்பிலே இடம்பெறக்கூடிய அனைத்து கவிதை அடிகளும் பைத்களும் அதனுடைய கடைசி எழுத்தாக லாம் என்ற எழுத்து அமைந்திருக்கின்றது. அதன் காரணமாக இதற்கு லாமியா என்று பெயர் கூறப்படுகின்றது. இந்த அமைப்பிலே ஷேகுல் Islam இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் அல்லாத இன்னும் சில இமாம்களும் அவர்களுடைய நூட்களை தொகுத்திருக்கின்றார்கள். அவர்களிலே இமாம் இப்னுல் கையும் ரஹிமஹுல்லா அவர்கள் நூனியா என்ற ஒரு நூலை தொகுத்திருக்கின்றார்கள். அந்த நூலிலே அவர்கள் கொண்டு வந்திருக்கின்ற அனைத்து அடிகளும் அனைத்து பைத்களும் கடைசியிலே நூன் என்ற எழுத்திலே முடிவடையக்கூடியதாக இருக்கின்றது. அதற்காக வேண்டிய அதற்கு நூனியா என்று கூறப்படுகின்றது. அதே போன்று அபூபக்கர் இப்னு அபி தாவூத் ரஹ்மஹுல்லா அவர்கள் ஹாயியா என்ற ஒரு நூலை தொகுத்திருக்கின்றார்கள். சுன்னாவோடு சம்பந்தப்பட்ட ஹாயியா என்ற நூலை தொகுத்திருக்கின்றார்கள். ஏனென்றால் அதிலே வரக்கூடிய ஒவ்வொரு பைத்துடைய கடைசியிலும் ஹா என்ற எழுத்து இடம்பெறுகின்றது. இவ்வாறு கடைசியில் வரக்கூடிய எழுத்தை கவனித்து அந்த இமாம்கள் அந்த அவர்களுடைய நூட்களுக்கு இவ்வாறு பெயர் வைத்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் தான் ஷேகுல் Islam இப்னு தைமியா ரஹ்மஹுல்லா அவர்களும் இந்த நூலுக்கு, இந்த தொகுப்புக்கு லாமியா என்று பெயர் வைத்திருக்கின்றார்கள். ஏனென்றால் அதனுடைய கடைசி எழுத்தாக லாம் என்ற அந்த அரபு எழுத்து அமைந்திருக்கின்றது. இந்த தொகுப்பை தொகுத்தவர் தான் ஷேகுல் Islam இப்னு தைமியா ரஹ்மஹுல்லா அவர்கள். இந்த தொகுப்பிலே மொத்தம் பதினாறு பைத்கள் இடம்பெற்றிருக்கின்றன. பதினாறு பைத்களும் அகீதாவோடு சம்பந்தப்பட்ட விடயங்களை எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றன. அதன் அடிப்படையிலே முக்கியமான அகீதாவோடு தொடர்புபட்ட பதினைந்து மசலாக்களை தெளிவுபடுத்தக்கூடியதாக இந்த லாமியா என்ற நூல் அமைந்திருக்கின்றது. அதிலே முதலாவது விடயம், சஹாபாக்களுடைய விடயத்திலே அஹ்லுசுன்னா வல் ஜமாத்தினர்களுடைய கொள்கை எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை முதலாவது அம்சமாக அந்த நூல் எங்களுக்கு வழங்குகின்றது. இரண்டாவதாக சாலிஹான அமல்களை வைத்து வசீலா தேடுவது சம்பந்தமான தகவல்களை எங்களுக்கு வழங்குகின்றது. மூன்றாவதாக குர்ஆனுடைய விடயத்திலே அஹ்லுசுன்னா வல் ஜமாத்தினர்களுடைய கொள்கை எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை தெளிவுபடுத்துகின்றது. நான்காவதாக அகீதாவை எங்கிருந்து எடுக்க வேண்டும், அந்த அகீதாவை குர்ஆனிலிருந்தும் சுன்னாவிலிருந்தும் தான் எடுக்க வேண்டும் என்பதை பற்றிய தெளிவை அது உள்ளடக்கி இருக்கின்றது. ஐந்தாவது அம்சமாக அல்லாஹுடைய பண்புகள் விடயத்திலே எங்களுடைய அகீதா எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை தெளிவுபடுத்துகின்றது. ஆறாவது அம்சமாக நாளை மறுமை நாளிலே அல்லாஹு தஆலாவை முஃமின்கள் பார்ப்பார்கள் என்ற விடயத்தை தெளிவுபடுத்துகின்றது.
ஏழாவது விடயமாக அல்லாஹு தாலா அர்ஷின் மீது உயர்ந்து விட்டான் என்ற அந்த மசலாவை தெளிவுபடுத்துகின்றது. எட்டாவது அம்சமாக மறுமை நாளிலே அல்லாஹு தாலா தயார்படுத்தி வைத்திருக்கக்கூடிய மீசானை பற்றி தெளிவுபடுத்துகின்றது. ஒன்பதாவது அம்சமாக ஹவுதை பற்றி தெளிவுபடுத்துகின்றது. பத்தாவது அம்சமாக சிராத் என்ற அந்த பாலத்தை பற்றி தெளிவுபடுத்துகின்றது. அதே போன்று அதற்கு அடுத்த அம்சமாக சுவர்க்கத்தை பற்றியும், அதற்கு அடுத்த அம்சமாக நரகத்தை பற்றியும், அதே போன்று கபருடைய வேதனை, கபருடைய இன்பங்களை பற்றியும், அதே போன்று மதுஹபுடைய நான்கு இமாம்களுடைய கொள்கைகளை பற்றியும், கடைசியாக சலஃபுகளை பின்பற்ற வேண்டும், பித்அத்துடைய விடயத்திலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்ற விடயத்தை பற்றியும் இந்த லாமியா என்ற நூல் உள்ளடக்கி இருக்கின்றது. இந்த பதினைந்து அம்சங்களையும் தான் நாங்கள் வரக்கூடிய காலங்களிலே அதனை தெளிவுபடுத்த இருக்கின்றோம். அடுத்த அம்சமாக ஷேகுல் Islam இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பற்றிய சில குறிப்புகளை நான் கூறுகின்றேன். இவரை பொறுத்தமட்டிலே இவருடைய பெயர் அஹ்மத் இப்னு அப்துல் ஹலீம் இப்னு அப்துல் சலாம் என்பதாகும். ஆனால் இப்னு தைமியா என்ற பெயரால் தான் இவர் பிரசித்தி பெற்றிருக்கின்றார். அதற்கு காரணம் என்னவென்றால் இவருடைய பரம்பரையிலே தைமியா என்ற ஒருவர் இடம்பெறுகின்றார். ஆகவே அந்த தைமியா என்பவரை சேர்த்துத்தான் இவருக்கு இப்னு தைமியா என்ற பெயர் வைக்கப்படுகின்றது. இவருடைய இடுகுறி பெயர் அபுல் அப்பாஸ் என்பதாகும். இவருடைய கோத்திரம் அந்நுமைரி, அதே போன்று அல் ஹர்ரானி ஆகும். இவருடைய சிறப்பு பெயர் ஷேகுல் Islam என்பதாகும். ஷேகுல் Islam என்ற சிறப்பு பெயரால் இவர்கள் அழைக்கப்பட்டார்கள். இவரை பொறுத்தமட்டில் ரபியுல் அவ்வல் பத்தாவது தினம் திங்கட்கிழமை ஹிஜ்ரி அறுநூத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு ஹர்ரான் என்ற பிரதேசத்திலே பிறக்கின்றார்கள். அந்த நேரத்திலே அந்த ஹர்ரான் என்ற பிரதேசத்தை மொங்கோலியர்கள் ஆக்கிரமித்தவர்களாக இருந்தார்கள். மொங்கோலியர்கள் அந்த ஹர்ரான் என்ற பிரதேசத்தை கைப்பற்றி கொண்டிருந்தார்கள். இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் தான் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் பிறக்கின்றார்கள். பின்பு அவர்கள் தன்னுடைய தந்தையோடும் தன்னுடைய குடும்பத்தினர்களோடும் திமிஷ்குக்கு அவர்கள் ஹிஜ்ரத் செய்கின்றார்கள். இது ஹிஜ்ரி அறுநூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெறுகின்றது. அந்த திமிஷ்க் நகரத்திலேதான் அவர்கள் வாழ்கின்றார்கள். அங்கே அவருடைய தந்தையிடமும் அதே போன்று அந்த பிரதேசத்திலே காணப்பட்ட உலமாக்களிடமும் அன்றைய காலத்தில் காணப்பட்ட சில அறிவுகளை அவர்கள் படிக்கின்றார்கள். அதே போன்று ஹதீஸ், தப்சீர், அரபு மொழி போன்ற துறைகளிலே அவர்கள் வாசிக்கின்றார்கள். அந்த காலத்தில் அந்த காலத்திலிருந்து அவர்கள் நூட்களை எழுத ஆரம்பிக்கின்றார்கள். அதே போன்று சிறிய வயதிலே அவர்கள் அல் குர்ஆனையும் முழுமையாக மனனம் செய்கின்றார்கள். இவருக்கு பதினேழு வயதாக இருக்கும் போதே பிறருக்கு ஃபத்வா வழங்கக்கூடிய ஒரு ஆற்றலை இவர்கள் பெற்றுக்கொள்கின்றார்கள்.
இவருடைய தந்தையை பொறுத்தமட்டில் அப்துல் ஹலீம் என்பவர் அல் ஜாமி உல் உமவி என்ற பள்ளிவாசலிலே மக்களுக்கு கற்பிக்கக்கூடியவராக இருந்தார். இவருடைய தந்தை ஹிஜ்ரி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு மரணிக்கின்றார்கள். அப்பொழுது ஷேகுல் Islam இப்னு தைமியா ரஹ்மஹுல்லா அவர்களுடைய வயது இருபத்தி ஒன்றாக காணப்படுகின்றது. ஆகவே தந்தையுடைய பொறுப்பை தந்தையுடைய மரணத்திற்கு பின்பு இப்னு தைமியா ரஹ்மஹுல்லா அவர்கள் பொறுப்பேற்று அல் ஜாமி உல் உமவி என்ற பள்ளிவாசலிலே அவர்கள் கற்பிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதிலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை தினத்தில் ஜும்மா தொழுகைக்கு பின்பு அவருக்கென்றே தயார் செய்து வைக்கப்பட்ட ஒரு மிம்பரிலே மக்களுக்கு குர்ஆனுடைய விளக்கத்தை பற்றி கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்னு தைமியா ரஹ்மஹுல்லா அவர்களை பொறுத்தமட்டிலே யுத்த களங்களிலே தைரியத்தை வெளிக்காட்டிய ஒரு இமாமாகவும், அதே போன்று சத்தியத்தை எடுத்துரைப்பதில் தைரியசாலியாக காண காணப்பட்ட ஒரு இமாமாகவும் இருந்தார். அதே போன்று அவருக்கு அதிகமான எதிரிகளும் அவருடைய கருத்தை விமர்சித்த அதிகமான பித்அத்துவாதிகளும் அவருடைய காலத்திலே காணப்பட்டன. இன்னும் அதே போன்று பல தடவைகள் அவர்கள் சிறையிலும் அடைக்கப்பட்டார்கள். இவர் பல ஆசிரியர்களிடம் கல்வியை பெற்றிருக்கின்றார்கள். அவர்களில் சிலர்களை நான் குறிப்பிடுகின்றேன். முதலாவது அவருடைய தந்தை அப்துல் ஹலீம் இப்னு தைமியா என்பவர், இரண்டாவது ஆசிரியர் அஷேக் ஜைனுத்தீன் என்பவர், மூன்றாவது ஆசிரியர் மஜிதுத்தீன் இப்னு அசாக்கிர் என்பவர். இது போன்ற ஆசிரியர்களிடம் அவர்கள் மார்க்க அறிவை கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று இவருக்கு அதிகமான மாணவர்கள் காணப்படுகின்றனர். முதலாவதாக அவருடைய பிரசித்தி பெற்ற மாணவர் ஷம்சுத்தீன் இப்னு கையீம் அல் ஜௌசியா என்பவராவார். இவரை பொறுத்தமட்டிலே ஷேகுல் Islam இப்னு தைமியா ரஹ்மஹுல்லா அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்ட போது இவரும் வேறொரு சிறையில் அடைக்கப்பட்டதாக அந்த வரலாறு கூறுகின்றது. இப்னு தைமியா ரஹ்மஹுல்லா அவர்கள் அந்த சிறையிலே மரணித்த பின்புதான் இப்னு கையீம் அல் ஜௌசியா ரஹ்மஹுல்லா அவர்கள் அந்த சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டார்கள் என்பதாகவும் வரலாறு கூறுகின்றது. அதே போன்று அவருடைய மாணவர்களில் இரண்டாவது அபு அப்துல்லா முஹம்மத் அத்-தஹபி ரஹ்மஹுல்லா அவர்கள், அதே போன்று இஸ்மாயில் இப்னு உமர் இப்னு கசீர் ரஹ்மஹுல்லா அவர்கள், அதே போன்று முஹம்மது இப்னு அப்துல் ஹாதி அல் மக்திசி ரஹ்மஹுல்லா, ஜைனுத்தீன் ரஹ்மஹுல்லா, அதே போன்று இல்முத்தீன் ரஹ்மஹுல்லா. இது போன்ற மாணவர்கள் ஷேகுல் Islam இப்னு தைமியா ரஹ்மஹுல்லா அவர்களிடமிருந்து கல்வியை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். ஷேகுல் Islam இப்னு தைமியா ரஹ்மஹுல்லா அவர்கள் பல நூட்களை தொகுத்திருக்கின்றார்கள். அவைகளில் சிலவற்றை நான் குறிப்பிடுகின்றேன்.
அதிலே முதலாவதாக அல் இஸ்திகாமத் என்ற நூலாகும். இந்த நூலை பொறுத்தமட்டில் சுன்னாவோடு சம்பந்தப்பட்ட விடயங்களையும் அகீதாவோடு சம்பந்தப்பட்ட விடயங்களையும் தெளிவுபடுத்துகின்றது. இரண்டாவது நூல் இக்திதாஉ சிராத்தில் முஸ்தகீம். இந்த நூலை பொறுத்தமட்டிலே காபிர்களுக்கு ஒப்பாகுவது பற்றிய ஒரு தெளிவை வழங்குகின்றது. மூன்றாவது நூல் பயானுல் ஃபிர்கத்தின் நாஜியா, அல் ஃபிர்கத்துன் நாஜியா என்று அழைக்கப்படுகின்ற அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தினர்களுடைய கொள்கையை தெளிவுபடுத்தும் ஒரு நூல். நான்காவது நூல் பயானு தல்பீசில் ஜஹ்மியா, ஜஹ்மியாக்களுடைய கொள்கையை தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு நூல். ஐந்தாவது நூல் தர்உ தஆரிதில் அக்லி வன் நக்ல், புத்தியும் ஆதாரமும் முரண்படும் போது எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு நூல். அதே போன்று ஆறாவது அத்ததுமுரியா என்ற நூலாகும். இந்த நூலை பொறுத்தமட்டிலே அல்லாஹுடைய பண்புகள் விடயத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தெளிவுபடுத்துகின்றது. ஏழாவது நூல் ரஃப்உல் மலாம் அனில் அஇம்மத்தில் அலாம், கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டதற்கான காரணம் என்ன, கருத்து முரண்பாடுகளின் போது எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த நூல் தெளிவுபடுத்துகின்றது. எட்டாவது நூல் அஸ்ஸியாசத்து ஷரஇய்யா, மார்க்க ரீதியான அரசியல், மார்க்க ரீதியான அரசியலை பற்றி இந்த நூல் பேசுகின்றது. ஒன்பதாவது நூல் ஷர்ஹு ஹதீஸின் நுசூல், அதாவது அல்லாஹு தாலா ஒவ்வொரு நாளும் அடிவானத்துக்கு இறங்குகின்றான் என்ற ஹதீஸை மையமாக வைத்து எழுதப்பட்ட ஒரு நூல். பத்தாவது நூல் அஸ்ஸாரிமுல் மஸ்லூல் லிஷாத்திமுர் ரசூல், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுக்கு யாராவது ஏசினால் அதனுடைய சட்டம் என்ன, அதனுடைய விளக்கங்கள் என்ன என்பதை பற்றி தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு நூல். பதினோராவது நூல் எல்லோருக்கும் அறிமுகமான அல் அகீதத்துல் வாசித்தியா என்ற நூல், அஹ்லுசுன்னா வல் ஜமாத்தினர்களுடைய கொள்கையை போதிக்கக்கூடிய ஒரு நூல். பன்னிரண்டாவது நூல் அல் ஃபுர்கான் பைன அவுலியா இர் ரஹ்மான் வ அவுலியா இ ஷைத்தான், அல்லாஹுடைய நேசர்கள் யார், ஷைத்தானுடைய நேசர்கள் யார் என்பதை பிரித்தறிவிக்கக்கூடிய ஒரு நூல். பதிமூணாவது நூல் முத்தகதாத்து அஹ்லி தலால், வழிகட்டவர்களுடைய கொள்கையை கொள்கைகளை தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு நூல். பதினாலாவது மின்ஹாஜு சுன்னத்தின் நபவியா, அதாவது ஷியாக்கள் மற்றும் கதரியாக்களுக்கு மறுப்பாக தொகுக்கப்பட்ட நூல். இது போன்ற அதிகமான நூல்களை ஷேகுல் Islam இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் தொகுத்திருக்கின்றார்கள். கடைசியாக இவர்கள் சிறையில் அடைக்கப்பட்ட போது ஷாபான் மாத ஷாபான் மாதம் ஹிஜ்ரி எழுநூத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அவர்கள் அந்த சிறையிலே அடைக்கப்பட்டார்கள். ஏனென்றால் இப்னு தைமியா ரஹ்மஹுல்லா அவர்கள் ஒரு பிரச்சாரத்தை செய்தார்கள். அதாவது நபிமார்களுடைய சாலிகான மனிதர்களுடைய கபறுகளை தரிசிக்க செல்லக்கூடாது என்பதை அவர்கள் மக்களுக்கு மத்தியிலே பிரச்சாரம் செய்யக்கூடியவராக இருந்தார்கள். அதன் காரணமாக அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அந்த சிறையிலே அவர்கள் நோய்வாய்ப்படுகின்றார்கள். கடைசியாக துல்காதா இருபதாவது நாள், அவர்கள் எந்த நாளில் பிறந்தார்களோ அதே நாளாகிய திங்கட்கிழமையிலே மரணிக்கின்றார்கள். ஹிஜ்ரி எழுநூத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு மரணிக்கின்றார்கள். மரணிக்கும் போது அவருடைய வயது அறுபத்தி ஏழாக காணப்பட்டது. ஷேகுல் Islam இப்னு தைமியா ரஹ்மஹுல்லா அவர்கள் சிறையிலே நோய்வாய்ப்பட்டார்கள் என்பதை மக்கள் அறியாதவர்களாக இருந்தார்கள். எப்பொழுது மக்கள் அவர்கள் மரணித்தார்கள் என்று கேள்விப்பட்டார்களோ உடனடியாக அந்த சிறையிலே ஆண்களும் பெண்களுமாக ஒன்று கூடினார்கள் என்பதை வரலாறு கூறுகின்றது. லுஹர் தொழுகைக்கு பின்பு அவருக்கு ஜனாசா தொழுவிக்கப்படுகின்றது. அந்த ஜனாசாவிலே ஐம்பதாயிரம் ஆக குறைந்தது ஐம்பதாயிரம் நபர்களாவது கலந்து கொண்டிருக்க வேண்டும் என்று வரலாற்றாசிரியர்கள் கூறுகின்றார்கள். பின்பு அவர்கள் அசருக்கு சற்று நேரத்திற்கு முன்பு அடக்கம் செய்யப்படுகின்றார்கள். ஆகவே இந்த தகவல்கள் ஷேகுல் Islam இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட குறிப்புகளாக இருக்கின்றன. அடுத்ததாக இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பற்றிய உலமாக்கள் கூறிய ஒரு சில கருத்துக்களை நான் முன்வைக்கின்றேன். இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள், வகல்ல அன் ஜமஅ ஷைஅன் இல்லா ஹஃபிதஹு. இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இல்முடைய விஷயத்திலே ஏதாவது ஒன்றை ஒன்று சேர்த்தால் உடனடியாக அதனை பாடமாக்கி விடுவார்கள். தும்மஷ்தகல பில் உலூமி, பின்பு அவர்கள் பல கலைகளிலும் ஈடுபட்டார்கள். வகான தகியன் கசீரல் மஹ்ஃபூதி, அதிகமாக விடயங்களை பாடமாக்கிய விவேகமானவராக இருந்தார். ஃபசார இமாமன் ஃபி தப்சீரி, அதே போன்று தப்சீர் கலையிலே ஒரு இமாமாக காணப்பட்டார். வமா யதஅல்லகு பிஹி, அதோடு தொடர்பட்ட கலைகளிலும் பிரசித்தி பெற்றவராக இருந்தார். ஆரிஃபன் பில் ஃபிக்ஹி, ஃபிக்ஹுடைய சட்டங்களை ஃபிக்ஹ் சட்டங்களை அறிந்தவராக இருந்தார். வகான ஆலிமன் பிஹ்திலாஃபில் உலமாஇ, உலமாக்களுடைய கருத்து முரண்பாடுகளிலே நல்ல தெளிவை பெற்றவராக இருந்தார். ஆலிமன் ஃபில் உசூலி வல் ஃபுரூஇ, மார்க்கத்திலே இருக்கின்ற அடிப்படை அம்சங்கள் கிளையான அம்சங்களிலே அறிவுள்ளவராக இருந்தார். வன் நஹ்வி வல் லுகத்தி, அரபு இலக்கணம் அரபு மொழி போன்ற துறைகளிலே தேர்ச்சி பெற்றவராகவும் இருந்தார். வகைரி இதாலிக மினல் உலூமி, இன்னும் பல துறைகளிலும் அவர் தேர்ச்சி பெற்றவராக இருந்தார் என்று அவருடைய மாணவராகிய இப்னு கசீர் ரஹ்மஹுல் அவர்கள் கூறுகின்றார்கள். இரண்டாவதாக அல் மிஸ்ஸி ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், வமா ரஅய்து அஹதன் அஅலம பிகிதாபில்லாஹி வ சுன்னதி ரசூலிஹி வலா அத்பஅ லஹுமா மின்ஹு. நான் எவரையும் பார்க்கவில்லை அல்லாஹ்வுடைய வேதத்தை மிகவும் அறிந்தவராக, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னாவை மிகவும் அறிந்தவராக, அதே போன்று அவ்விரண்டையும் நன்றாக பின்பற்றக்கூடியவராக ஷேகுல் Islam இப்னு தைமியா ரஹ்மஹுல்லாஹ் அவர்களை விட நான் வேறு எவரையும் காணவில்லை என்று மிஸ்ஸி ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று இப்னு தகீக் அல் ஈத் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், லம்ம ஜிதமாத்து பிப்னி தைமியா, நான் இப்னு தைமியா ரஹ்மஹுல்லாஹ் அவர்களோடு இணைந்த போது ரஅய்து ரஜுலன் குல்லல் உலூமி பைன ஐனைஹி, நான் பார்த்தேன் அனைத்து வகையான அறிவுகளையும் அவருடைய இரண்டு கண்களுக்கும் மத்தியிலும் அந்த அனைத்து வகையான அறிவுகளும் நிரம்பி இருந்தன. யஹுது மா யுரீது வயதஉ மா யுரீது, அவர்கள் நாடியவற்றை எடுத்துக்கொள்வார், அவர்கள் நாடியவற்றை விடக்கூடியவராக இருந்தார் என்று இப்னு தகீக் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகின்றார்கள். நான்காவதாக அவருடைய மாணவராகிய தஹபி ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகின்றார்கள், கான ஆயத்தன் ஃபி ஸகாஇ வ சுர்அத்தில் இத்ராக்கி, விவேகத்திலும் ஒரு விடயத்தை அவசரமாக புரிந்து கொள்வதிலும் ஒரு அத்தாட்சியாக அடையாளமாக அவர் இருந்தார். ரஅசன் ஃபி மாரிஃபத்தில் கிதாபி வஸ் சுன்னதி வல் இஹ்திலாஃபி, குர்ஆன் சுன்னா அதே போன்று உலமாக்களுடைய கருத்து முரண்பாடுகளை பற்றிய அறிவிலே அவர் ஒரு தலையா தலையாக காணப்பட்டார் என்று தஹபி ரஹ்மஹுல்லா அவர்கள் கூறுகின்றார்கள். ஐந்தாவதாக சிபுகி ரஹ்மஹுல்லா அவர்கள் கூறுகின்றார்கள், வல்லாஹி யா ஃபுலானு மா யுப்கிது பின தைமியா இல்லா ஜாஹிலுன் அவ் சாஹிபு ஹவா. அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹின் மீது ஆணையாக ஒரு மடையனை தவிர அல்லது மனோ இச்சையை பின்பற்றக்கூடியவனை தவிர இப்னு தைமியா ரஹ்மஹுல்லா அவர்களை வேறு யாரும் வெறுக்க மாட்டார்கள் என்று அஸ்ஸிபுகி ரஹ்மஹுல்லா அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று ஆறாவதாக இப்னு ரஜப் ரஹ்மஹுல்லா அவர்கள் கூறுகின்றார்கள், அல் இமாமுல் ஃபகீஹ், அவரை பொறுத்தமட்டிலே இமாமாகவும் ஃபிக்ஹ் கலையிலே தேர்ச்சி பெற்றவராகவும், அல் முஜ்தஹிதுல் முஹத்திஸ், சட்டக்கலையிலே ஆய்வு செய்து அதிலே தேர்ச்சி பெற்றவராகவும், ஹதீஸ் கலையிலே திறன் பெற்றவராகவும் இருந்தார். அல் ஹாஃபிதுல் முஃபஸ்ஸிருல் உசூலி அஸ்ஸாஹித், மனனம் செய்யக்கூடியவராகவும் அதே போன்று தப்சீர் கலையிலே சிறந்தொருவராகவும் அடிப்படை அறிவுகளை அறிந்தவராகவும் பற்றற்ற வாழ்க்கையை உடையவராகவும் அவர் காணப்பட்டார் என்று இப்னு ரஜப் ரஹிமஹுல்லா அவர்கள் அவரை பற்றி கூறுகின்றார்கள். கடைசியாக நவீன காலத்திலே வாழ்ந்து மரணித்த ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் ஷேகுல் Islam இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்களை பற்றி கூறுகின்றார்கள், ஹாதர் ரஜுலு ஆயத்தும் மின் ஆயாத்தில்லா, இந்த மனிதரை பொறுத்தமட்டிலே அல்லாஹுடைய அத்தாட்சிகளிலே ஒரு அத்தாட்சியாகும். ஃபி அன்னஹு ஜமஅல் இல்ம மினல் கிதாபி வஸ்ஸுன்னதி வ ஆதாரி ஸலஃபி மா அக்லின் நய்யிர், எந்த விடயத்தில் என்றால் இவரை பொறுத்தமட்டிலே தெளிவான பிரகாசமான புத்தியோடு குர்ஆனிலிருந்தும் சுன்னாவிலிருந்தும் சலஃபுகளுடைய அடிச்சுவடுகளிலிருந்தும் அறிவை ஒன்று சேர்த்தார். இந்த விடயத்திலே ஷேகுல் Islam இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் அல்லாஹுடைய அத்தாட்சிகளிலே ஒரு அத்தா அத்தாட்சியாகும் என்று ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இன்னும் பல உலமாக்கள் ஷேகுல் Islam இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்களை புகழ்ந்து பாராட்டி கூறியிருக்கின்றார்கள். அதிலே சிலவற்றைத்தான் நான் தொகுத்து உங்களுக்காக வேண்டி கூறுவதற்காக எடுத்து வந்தேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலே நாங்கள் அந்த லாமியா என்ற நூலிலே இடம்பெறக்கூடிய முதலாவது கவிதை அடிக்கான விளக்க உரையை பார்ப்போம். சுபஹானகல்லாஹும்ம வ பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.